ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு குருமா குழம்பு எப்படி செய்வது? வீட்டில் இருக்கும் பொருளை வைத்துக்கொண்டு மீல் மேக்கர், ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே மீல் மேக்கர் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். மிக்சியில் இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, சோம்பு, கொஞ்சோண்டு கெசகசா போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சிக்குங்க. தவா வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, ஏலக்காய் போட்டுங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, கொஞ்சம் கெசகசா. இதில் சோம்பு கெசகசா ஆப்ஷன் தான். உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி விட்டுருங்க, பரவாயில்ல. இதை கூட நான் தேங்காவும் போட்டு அரைச்சிட்டேன், சரிங்களா? போட்டு எண்ணெயிலே கொஞ்சம் பச்சை வாசனை போகும் வரை கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பச்சை வாசனை போகட்டும். குழம்பு 5 நிமிஷம் கொதிச்சா கூட அந்த பச்சை வாசனை இருக்காது. வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை இருக்காது. அதனால் எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பும் போட்டுங்க தேவையான அளவுக்கு. தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணுங்கள். பச்சை வாசனை போயிடும். 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சாவே போயிடும், அந்த பச்சை வாசனை வராது. அதுக்காக தான் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண சொல்கிறோம். இதனுடைய டேஸ்ட்டு வேறு விதமாக இருக்குங்க, சரிங்களா? இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு, கேரட், மீல் மேக்கர் அதையும் போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுங்க எண்ணெயிலேயே. அந்த மசாலாலாம் அது உள்ளே இறங்கட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் வந்து பரோட்டாக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள், அப்படி வதக்கும் போது எண்ணெய் மிதந்து மேலே வரும். உருளைக்கிழங்கு, கேரட், மீல் மேக்கர் போட்டுருங்க. இல்லை உங்கள்கிட்ட பீன்ஸ் இருக்குது, டைம் இருந்தாலும் ஓகே, அதை சேர்த்துக்குங்க. இதை வந்து 10 நிமிஷம் வேலை, 15 நிமிஷத்துக்குள்ளே டிஃபனுக்கு தேவையான குருமா குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்குங்க. வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் குழம்ப கொதிக்க விடுங்க, போதும். அதுலேயே காய் நல்லா வெந்துடுங்க. மீல் மேக்கரில் சீக்கிரமாக 5 நிமிஷத்தில் வேகக்கூடிய பொருள் தான் அது. கேரட்டு உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், சீக்கிரமாக பாயில் ஆகிடும். உருளைக்கிழங்கு இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஏன் இந்த ஜாரை நான் காட்டுறேன்னா, நம்ம ஏற்கனவே மிக்சியில் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடுங்க. அதில் வெங்காயம் தக்காளிலாம் ஒட்டி இருக்கும், அதுக்காக தான் அது.
தேவையான அளவு தண்ணி வச்சுருங்க. இது எங்கள் வீட்டுக்கு நைட்டுக்கே சரியாக போயிடுங்க. நைட்டுக்கு தோசை தான் சரியாக போயிடும். அது பாருங்கள், 10 நிமிஷம் தாங்க. 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தழை போடுங்க. நம்ம தேங்காய் ஏற்கனவே நம்ம அரைச்சி ஊற்றியாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி ஊற்றிட்டோம். பாருங்கள், எண்ணெய் மிதந்து வந்திருக்கு. குழம்பும் வந்து திக்னஸாக வந்திருக்கு. உண்மையிலே இங்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நான் மதியம் கொஞ்சம் லெமன் ரைஸ் செய்தேன், அதை கூட வச்சுட்டு சாப்பிட்லான்ட்டு தான். மீல் மேக்கர் உங்களுக்காக தான் வெந்திருக்கும் தான் பாருங்கள். செமையாக வெந்திருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு இன்னும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது.